வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வெண்பன்றி வளர்ப்பில் வெண்பன்றிங்களுக்கு நம்ம வீட் ஃபார்ம்லேயே அரிசி மூலிமா உணவு எப்படி தயாரித்து பன்றிகளுக்கு கொடுக்குறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க, சாப்பாடு எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to K R A farm. இந்த பதிவு எதை பற்றினதுன்னா, வெண்பன்றிங்களுக்கு நம்ம வந்து தீவனம் மட்டும் கொடுத்து வளர்க்காம நாமளே சாப்பாடு அரிசி மூலிமா நாமளே சாப்பாடு செஞ்சு போடலாமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா மூணு டைப் ஆஃப் வந்து தீவனம் கொடுப்பாங்க. ஒன்று வந்து தீவனம் பன்றிங்களுக்கான தீவனத்தை மட்டுமே கொடுத்து வளர்க்குறவங்க இருக்கிறாங்க. அது இல்லாமல் ஹோட்டலில் வந்து வேஸ்ட்டு சாப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, ஹோட்டலில் காலேஜ் வேஸ்ட்டு இலைங்க அதெல்லாம் கொடுத்து வளர்க்குறது இருக்குது. இல்லை நம்ம அதெல்லாம் போய் நம்மளால் ரெக்கவர் பண்ணிவிட்டு கலெக்ட் பண்ணிட்டு வர முடியாதுங்கிறவங்க ரேஷன் அரிசி வாங்கி வச்சு வீட்டிலேயே பண்ணையிலேயே எப்படி அதுக்கு வந்து உணவு ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ரேஷன் அரிசியோட வந்து எடுத்துக்கிட்டு என்ன எவ்வளோ அளவுக்கு பன்னிகள் இருக்குதோ, ஒரு பன்னி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரத்துக்கு ரெண்டு கிலோவிலேருந்து மூணு கிலோ ரேஞ்சில் சாப்பிடும். குட்டியாக இருந்தால் கம்மியாக சாப்பிடும். இதே தாய் பன்னி நம்மள்ட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்மள்ட்ட வந்து தாய் பன்னிங்க தான் இருக்குது. தாய் பன்னிங்களுக்கு வந்து ஆரம்ப ஸ்டேஜில் நாங்கள் தீவனம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து தாயால் தாயிட்ட வந்து குட்டிங்கெல்லாம் பிரித்ததுனால இப்போ வந்து நம்ம வந்து சாப்பாடு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் ஹோட்டல் வேஸ்ட்டோடு கலந்து கொடுக்குறோம். நம்ம ஆக்கின சாப்பாட்டை வந்து வெறும் ஹோட்டல் வேஸ்ட் மட்டும் கொடுக்காம நம்ம சாப்பாடு ஆக்கி அது கூட கலந்து கொடுக்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி சாப்பாடு கொடுக்கணும்னா, ரேஷன் அரிசி வந்து எவ்வளோ பன்னிகள் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கிட்டு அது கூட வந்து நீங்கள் வந்து முத்துச்சோளம், சோளம், கம்பு இந்த மாதிரி தானிய வகைகள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து அதை போட்டு நல்லா வேக வச்சு அதை எடுத்து தனியாக இந்த மாதிரி நல்லா வேக வச்சு சாப்பாடு நம்ம எப்படி வீட்டில் செஞ்சு சாப்பிட்றோமோ அதேமாதிரி தனியாக சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும். அது என்னென்னா நம்மளுக்கு தேவையானது அதில் வந்து பன்னிங்களுக்கு வந்து நல்லா ஊட்டச்சத்து கொடுக்குற மாதிரி இருக்கணும்னா வெறும் சாப்பாடு மட்டுமே ஆக்கி போட்டிங்கன்னா பன்னி வந்து உடம்பு சேராமல் கழிச்சல் ஏற்பட்டுரும், கழிய ஆரம்பிச்சிடும். அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா சாப்பாட்டோடு வந்து முத்துச்சோளம், சோளம், கம்பு, கேழ்வரகு இந்த மாதிரி தானிய பயிர்கள்லாம் நிறையா இருக்குதுல்ல, அந்த தானியத்தையும் அது கூட சேர்ந்து நம்ம வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்கும்போது அது இன்னும் சுவையாகவும் சாப்பிடும். அதுக்கும் எந்த வயிற்று உபாதைகள் எதுவும் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணணும்னா நம்ம கோழியோடைய வேஸ்ட்டு கிடைக்கும். அந்த கோழியோடைய வேஸ்ட்டையும் கொண்டு வந்து அந்த சாப்பா அரிசி கூடாலே கொட்டி நம்ம வீட்டில் எப்படி பிரியாணி கிண்டுறோம் அந்த மாதிரி பிரியாணியாகவும் கிண்டி போட்டோம்னா இன்னும் நல்லா சுவையாக சாப்பிடும். அந்த கறியோட சாப்பாடோடு சேர்ந்து நல்லா சுவையாக சாப்பிடும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம்னா, அதாவது ஹோட்டல் வேஸ்ட்டு மட்டுமே போடாமல் நம்மளும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோம் செஞ்சு அதை ஃபார்மில் செஞ்சே கொடுத்தோம்னா அதுங்களுக்கு வந்து அதான் கழிச்சல் எதுவும் இல்லாமல் எந்த வயிற்று உபாதைகளும் இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து பன்றிங்களுக்கு வந்து உணவு நம்மளே ஃபார்மில் ரெடி பண்ணி கொடுக்குறது.
இந்த மாதிரி செஞ்ச சாப்பாடை வந்து டேரெக்டாக நம்ம பன்றிங்களுக்கு கொடுக்காம நம்ம ஹோட்டலில் காலேஜெல்லாம் கிடைக்கிற வேஸ்ட்டு எடுத்துகிட்டு வரோம் பார்த்தீங்களா, அது கூடால வந்து கலந்து கொடுத்தோம்னா இன்னும் நல்லா சாப்பிடும். வெறுமனே நம்ம வெறும் சாப்பிட்றத மட்டுமே கொடுத்து வளர்த்தோம்னா அது வந்து வெறும் கழிச்சல் அதிகமாக ஏற்படும். அதனால் அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அதை வந்து ஹோட்டல் வேஸ்ட்டு கூடால கலந்து கொடு போட்டு வந்தோம்னா கழிச்சல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்கும்.